திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஏற்கனவே 1994 தீர்ப்பு இருந்தது. இந்த அறம் கெட்ட அறநிலையத்துறை அதை செயல்படுத்தலை. ஆகவே அதை இப்போ செயல்படுத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திற்கு சென்று உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. அதுக்கு மேல்முறையீடு போனாங்க, அதுவும் இந்த காலையில் தள்ளுபடி ஆகிடுச்சு. ஆனால் அதை செயல்படுத்தாமல் இந்த இந்து விரோத தீய துறை, அறம் கெட்ட துறை, அதை செயல்படுத்தாமல் பொதுமக்களை மேலே போக விடாமல், கோவிலுக்கே போக விடாமல் போலீஸ் மக்களை கெரோ பண்ணி தடுத்து கொண்டிருப்பது இது நீதிமன்ற அவமதிப்பு மட்டுமல்ல, முருகப்பெருமானை அவமதிக்கின்ற ஒரு துறையாக அந்த துறை மாறி போயிருக்கு. காரணம் என்ன? இயல்பு தான். அந்த துறை அமைச்சராக இருக்கிறவர் அவருடைய சின்ன எசமா உதயநிதி ஸ்டாலின், நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே அல்லேலூயா கோஷம் போட்ட கிறிஸ்தவ தானே. நம்ம சாபக்கேடு இந்த சேகர் பாபு இந்த துறை அமைச்சராக இருக்கிறது. அதனால் மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து தினந்தோறும் இதற்காக போராட வேண்டிய அவசியம் வந்துருச்சு. அதாவது ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மே மாதம் வரை போராடினா போதும். அதுக்கப்புறம் இந்த ஹிந்து விரோத தீய ஸ்டாலின் அரசாங்கத்தை, கருணாநிதியின் குடும்ப ஆட்சியை மக்கள் தூக்கி எறிந்து விடுவார்கள். ஆகவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்து விரோத தீய அரசு நீங்க வேண்டுமென முருகனை பிரார்த்திக்கிறது தவிர இந்துக்களுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா இது ஹிந்து விரோதிகள், மாற்று மதத்தின் கைக்கூலிகள். அதனால இந்த அந்நிய மத கூலிகள் ஆட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என முருகப்பெருமானை வேண்டுகிறோம். கடைசி நிமிஷம்.